இப்போ அந்த பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கே வந்து பார்த்தோன்னா அவருக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டு இருந்துச்சு. அதையும் தாண்டி தான் வந்து இப்போது அந்த பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன எதிர்ப்பு நினைக்கிறீங்க?
எதிர்ப்புகள்ங்கிறது இதில் மட்டும் இல்லைங்க, எதில் இருந்தாலும் முன்னாடி வர்றதுக்கு யாருமே விடமாட்டாங்க. எல்லாத்துலேயுமே இந்த தொழிலுன்னு இல்லைங்க, அரசியலுன்னு இல்லைங்க, எதுலேயுமே முன்னாடி வர்ற மக்களினுடைய ம மனனுடைய இயல்பே அது அந்த மாதிரி படைப்பு அந்த மாதிரி. அதனால் வந்து அந்த எதிர்ப்புகளையெல்லாம் தளபதி வந்து தவிடுபொடியாக்கி அவர் சிஎம் ஆகிறது உறுதி. அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
ஆனால் இப்போ வந்து த தளபதி விஜய் அவர்களுக்கு மட்டும், அதாவது தொன் தலைவருக்கு மட்டும் எதுக்கு அதிகமான எதிர்ப்புகள்? இது வரைக்கும் எத்தனையோ அரசியல் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. ஆனால் இவருக்கு மட்டுமே வந்து அதிகமான எதிர்ப்புகள் வர்றதுக்கு காரணம்?
ஆரம்பத்திலேயே வந்து எதிர்த்து அவரை வந்து ஒரு பயமுறுத்தல் பண்ணிட்டோம்னா அவர் வந்து கட்சி வந்து கலைச்சரலாம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய நோக்கம். அதனால் வந்து ஆரம்பத்திலேயே க கடுமையாக எதிர்க்கிறாங்க. ஒரு செடியாக இருக்கும்போது அதை பிடுங்கிடலாம், மரமாயிட்டு அதை பிடுங்க முடியாது. அதனால் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்.
அதனால் இப்போ வந்து அவங்க வந்து பிடுங்கிடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அது சத்தியமாக நடக்காது. அது
இந்த கரூர் இந்த பிரச்சனைலாம் வந்து பார்த்தோன்னா அதை வச்சு எப்படியாவது நம்ம தலைவர்கள் வந்து முடிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப நாள் அந்த பிரச்சனைலேருந்து இப்போ தான் வெளியே வந்து ஃபஸ்ட் டைம் இந்த பெருசாக இது பொதுக்கூட்டம் அப்படிங்கிற மாநாடுன்னு சொல்லலாம். இப்போ வந்து இதில் வந்து பேச போகிறார். நான் அவர் எந்த மாதிரி பேசுனா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர் எந்த மாதிரி பேசுகிறத நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அவர் எப்படி பேசுனா அது நல்லாயிருக்கும்?
எங்களுக்கு வந்து பொருளாதாரம் பேசுனா எங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிற மாதிரி நாங்கள் வந்து நினைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நாளுக்கு நாளுக்கு விண்ணை தொடுற அளவுக்கு விலைவாசி வந்து உயர்ந்துகிட்டே போகுது.
ம்
இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரிசி விலையெல்லாம் ஒரு எழுபது ரூபாயில் நிற்கிது.
ம்
முதல்ல பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாயில இருந்தது. நாளுக்கு நாளுக்கு ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. அதனால் வந்து விலைவாசிகளை மக்களினுடைய க பெண்களுக்கு பாதுகாப்பு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ரொம்பவே க கம்மியாக இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே உங்களுக்கு டிவிலேயே நியூஸ்லையெல்லாம் நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்ருக்குறீங்க. எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு அது இதுன்னு நினச்ச பக்கம் நடக்குது. அந்த சட்டங்களை வந்து அவர் வந்தால் நல்ல திட்டங்களை வந்து கொண்டு வந்து அதை வந்து கட்டுப்படுத்துவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து டிஎம்கே வந்து அதை த தடுக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அவங்க வந்து அதுக்குண்டான ஸ்டெப் மட்டும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. தளபதி வந்தால் அதுக்கு நல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை பற்றி பேசுவார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ இந்த கட்சியில் வந்து பார்த்தோன்னா இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, கூட்டணி வச்சுருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து?
செங்கோட்டை நல்ல மிகுந்த அனுபவமுள்ள அரசியல்வாதி. அவர் வந்து விஜய்க்கு வந்து இப்போ புதுசாக வர்றதுனால சிலது தெரிய தெரிஞ்சிருக்கலாம், சிலது தெரியாமலும் இருக்கலாம். அதை வந்து அவர் நல்ல முறையாக சொல்லி அவருக்கு வந்து நல்ல கருத்துக்களை சொல்லி விஜயினுடைய அவர் செங்கோட்டையனுடைய அனுபவத்தை வந்து விஜய்க்கு எப்படி பண்ணணுங்கிறத வியூகங்களை வந்து அவங்க வடிவமைச்சு.
கட்சி தொண்டர்கள் எல்லோரும் வந்து பார்த்தோன்னா ஒரு சில கட்சிகள் வந்து, அதாவது முக்கியமாக டிஎம்கே கட்சி இவங்க எல்லோரும் வந்து தற்குறி தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஆரம்பத்தில் வந்து வரும்போது எல்லாத்துக்குமே ஒரு பொறாமை தாங்க. ஏதோ ஒன்று பண்ணிடலாம், குறை சொல்கிறதே வந்து ரஜினி இந்த படத்தில் சொல்லாமல் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார், தலைவரே சொல்லியிருக்கிறாரு ரஜினிகாந்த்.
ம்.
அந்த மாதிரி வந்து ஆரம்பத்தில் வந்து குறை சொல்கிறதே அவங்களுக்கோட நோக்கமாக போயிட்டுருக்குது.
ம்.
அதனால் வந்து விஜய் வந்து அதையெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டார்.
ம்.
அவருடைய ரூட்டில் அவர் கண்டிப்பாக போயிட்டே இருப்பார். அவருக்கு என்ன செய்யணுங்கிறது தலைவருக்கு நல்லா தெரியுங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.